பாட்டு நூல்களை பற்றி அறியலாம். முல்லைப்பாட்டு நூற்றி மூணு அடிகளை கொண்டது. பத்துப்பாட்டு நூல்களுள் மிகச்சிறிய நூலாகும். இதை இயற்றியவர் நம்பூதனார். நெடுநல்வாடை நூற்றி எண்பத்தெட்டு அடிகளை கொண்டது. இதனை இயற்றியவர் நக்கீரர். பொருநராற்றுப்படை இருநூத்தி நாற்பத்தெட்டு அடிகளை கொண்டது. இதனை இயற்றியவர் முடத்தாமக்கண்ணியார். குறிஞ்சிப்பாட்டு இருநூத்தி அறுபத்தோரு அடிகளை கொண்டது. இதனை இயற்றியவர் கபிலர். சிறுபாணாற்றுப்படை இருநூத்தி அறுபத்தொன்பது அடிகளை கொண்டது. இதனை இயற்றியவர் நத்தத்தனார். பட்டினப்பாலை முன்னூத்தி ஓரு அடிகளை கொண்டது. இதனை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். திருமுருகாற்றுப்படை முன்னூத்தி பதினேழு அடிகளை கொண்டது. இதனை இயற்றியவர் நக்கீரர். பெரும்பாணாற்றுப்படை ஐநூறு அடிகளை கொண்டது. இதனை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். மலைப்படுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை இது ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகளை கொண்டது. இதனை இயற்றியவர் பெருங்குன்று பெருங்கௌசிகனார். இது இரண்டாவது மிகப்பெரிய நூலாகும். மதுரை காஞ்சி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. இது பத்துப்பாட்டு நூல்களுள் மிகப்பெரிய நூலாகும். இதனை இயற்றியவர் மாங்குடி மருதனார். இவையே நாம் பத்துப்பாட்டு நூல்களை பற்றி அறிவதாகும்.